வெங்காயத்தில் சிறிய வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு இரண்டு வகைகள் இருக்கு. வெங்காயத்தை ஈருளி, ஈர வெங்காயம், பலாண்டு, நிச்சயம், கினாம், சாம்பார் வெங்காயம் என்ற பெயர்களும் உண்டு. ஆங்கிலத்தில் ஆனியன் என்று சொல்லுவாங்க. சிறி சிறிய வெங்காயத்திற்கு அக்ரகேட்டம் என்றும், இதில் வெங்காயத்தோட தாவரவியல் பெயராக அல்லியம் சீஃபா வார் அக்ரகேட்டம் என்ற பெயர் உண்டு. வெங்காயம் ஐக்கிய அமெரிக்க நாடுகள், ஜப்பான், ஸ்பெயின், எகிப்து, துர்க்கி, இங்கிலாந்து, இத்தாலி, நெதர்லாந்து, இந்தியா ஆகிய நாடுகளில் பெருமளவு சாகுபடி செய்யப்படுகின்றது. இந்த சிறிய வெங்காயம் அல்லது பெல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம், இந்த ரெண்டு வெங்காயமே நாற்று விட்டு நடக்கூடிய, நட்டு இனப்பெருக்கம் செய்யக்கூடிய தன்மையில தான் வளர்க்கப்படுகின்றது. வெங்காயத்திற்கு மிகுந்த மருத்துவ பயன்கள் உண்டு.